Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கோவக்காய் பொடிக்கறி. பொரியலுக்கெல்லாம் மேலே தூவுற மாதிரி ஒரு பொடி வீட்டிலையே தயார் பண்ணி அந்த பொடியை இந்த கோவக்காய் மேலே தூவி கோவக்காய் பொடிக்கறி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பொடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாதி அளவு வறுக்கணும். பருப்பு ரெண்டும் பாதி வறுபட்ட உடனே இப்போ இது கூட 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு 7லேருந்து 8 சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வறுக்கணும். மறுபடியும் பருப்பு பொன்னிறமாக வரணும். எள் அப்படியே பொரிய ஆரம்பித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வறுக்கணும். கடலைப்பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் அதை முதல்ல கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறோம். எள்ளு சீரகம் சீக்கிரம் பொரிஞ்சிரும், அதனால அப்புறமா சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த பொடியை வீட்டில் வறுத்து வச்சுக்கிட்டோம்னா பொரியல் பண்ணும்போது எல்லாத்துக்கும் மேலே அப்படி கொஞ்சம் தூவி விட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய் எல்லாத்துக்குமே மேலே தூவலாம், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, போதும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பண்ண வேண்டாம், கொஞ்சம் இட்லி பொடி அளவுக்கு கொரகொரப்பாக பண்ணிக்கிட்டால் போதும். இருக்கட்டும். இப்போ பொரியல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்திருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ 1/4 கிலோ அளவு கோவக்காயை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கோவக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இருக்கட்டும். அப்படியே நடு நடுவில் 2-3 தடவை திறந்து அப்படியே கலந்து விடணும். பாருங்கள் இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு. இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மறுபடியும் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் ஒன்றும் தெளிக்க வேண்டியதில்லை, இது நீர்க்காய் தான், அதுவே நீர் விட்டுக்கும். அதனால் இப்படியே வதக்கினா போதும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், பார்க்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், பெருசாக வச்சா சீக்கிரமாக கருகிரும். பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள், கலர் மாறி இருக்குது தெரியுதா? இந்த அளவு சாஃப்டாக வந்தவுடனே இப்போ இது மேலே நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை தூவிக்கலாம். பொடி தேவையான அளவு தூவிக்கிட்டால் போதும். எக்ஸ்ட்ரா இருந்ததுனாலும் இன்னொரு நாள் செய்யும்போது சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது.
அவ்வளோதாங்க, அருமையான கோவக்காய் பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வெண்டைக்காய் கத்திரிக்காயிலையும் செய்யலாம். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பொடி தூவி பண்ணினா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.